திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் வாழ்வுங்கிற மாதிரி. இங்கே பாருங்க, என் வாழ்வை பாருங்க. என்னடா இது, இவ்வளோ நாளாக ஒரு வருஷமாக எங்கேயுமே ரைடு போக முடியாமல் கஷ்டப்பட்டு கிடக்கிறேன்னு பார்த்துட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு வந்து நமக்கு பைக்கு செட் ஆகி பைக் ரெடி ஆகி பைக்கை டெலிவரி வாங்க வந்துட்டோம். லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பிய, பைக் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஈவினிங் இந்த டெலிவரி எடுக்க போகிறேன்னு சொல்லியிருப்பேன். ஈவினிங் வந்து நம்ம டெலிவரி எடுக்க போகிறோம். சூப்பரான ஒரு இது. டெலிவரி எடுக்கிறதுக்காக நான் அந்த பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த கேப்பில் வந்தேங்க. இந்த கேப்பில் வந்து இதில் இறங்கினேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணே இவங்க இறங்கிட்டு சார் அப்படின்னாப்புல என்னன்னு கேட்டாச்சுன்னா உங்கள் வீடியோலாம் பார்த்துருக்கேன் நான். உங்கள் பேர் என்ன?
ஆமாம் சார், பரத்குமார்.
பரத்குமார். எல்லா வீடியோவும் பார்த்துருக்காப்லையா, லடாக் கிடாக்கு எல்லாமே உம்லிங்களா எல்லாமே பார்த்துருக்காப்லையா.
எல்லாமே இருக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. இவ்வளோ வேலையை பிசிலையும் பார்த்துருக்கீங்களா பத்திலா?
நல்லா பார்த்துட்டேன் சார். அதை ரெகுலராக பார்க்கணும் அந்த மாதிரி ஒரு இது. ஆனால் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
நம்ம போக முடியல, ஆனால் நீங்கள் வந்து அவ்வளோ அழகா அழகா நீங்கள் கூட்டிகிட்டு போன உங்களோட
ஏன் உங்களுக்கு போக முடியல? ஒரு காலம் வரும்னே, போகலாம். கண்டிப்பாக போகலாண்ணே. ஒரு காலம் வரும், எல்லாருக்கும் ஒரு காலம். என்ன அந்த காலம் வரும்போது கண்டிப்பாக நீங்களும் போகலாம். மகிழ்ச்சி. இந்த இங்கே இப்போ இந்த மெட்ரோ ஒர்க்கில் வேலை பார்க்குறீங்களா?
இது தங்கமயில்.
தங்கமே இல்லையா? ஓகே ஓகே, சூப்பர். வேறு லெவல். பரத்குமாரானே, பரத்குமாரனுக்கு ரொம்ப நன்றி.
பரத்.
இந்த உற்சாகம், இந்த சப்போர்ட்டு தான் என்னை இன்னும் நிறைய இடத்துக்கு போக வைக்குதுங்க. வேற ஒன்றுமே கிடையாது. அண்ணங்கிட்ட அண்ணன் இன்னைக்கு இப்போ 1 லட்ச ரூபா என் கையில் கொடுத்தா கூட எனக்கு சந்தோஷம் வராது. உங்களை தெரியும், உங்கள் வீடியோ பார்த்துருக்கேன்னு சொல்கிறாப்புல பார்த்தீங்களா? இது கொடுப்பனே, அவ்வளோ பெரிய கொடுப்பனே. ரொம்ப மகிழ்ச்சினே. போயிட்டு வரேன், தொடர்ந்து பாருங்க சரியா?
நல்லா நல்லா சிறப்பாக செய்யுங்க சார்.
ரைட், ரொம்ப நன்றி.
நல்லா சிறப்பாக.
எல்லாம் ஏகப்பட்ட பேர் ஷோரூம் முன்னாடி காத்துட்டு இருக்காங்க. நான் தான் லேட்டு. ஐயோ, 4 மணிக்கு சொன்னேன், 4:10 ஆயிட்டு. ஏ ப்ரோ வாங்க, கரும்புலி வந்து எல்லாமே வந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. வாங்க வாங்க, இந்த இதெல்லாம் வைக்க கீழே வச்சிரும் முதல்ல.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ப்ரோ ப்ரோ ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. சூப்பர் சூப்பர். அண்ணே வாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நீ தான் பாய் கூட வந்தீங்களா?
ஆமா ஆமா.
ரைட் ரைட் ரைட். உங்களுக்கு அப்புறமா கொடுக்குறேங்க. எத்தனை வாட்டி கொடுங்க? Bye bro.
Babu தம்பி,
நீங்கள் ஒரு ஏற்கனவே பார்த்துருக்கலாம் உங்களா?
இல்லையே, ஃபர்ஸ்ட் டைம்.
பார்த்தல, ஃபர்ஸ்ட் டைம் அப்படியா?
இல்ல, அவன் தீனா, அவன் தீனா. சொல்லுமா.
இந்த பாருங்க, வேட்டி திருச்செந்தூர்ல வேட்டியோட தெரிஞ்சார்ல ஒருத்தர், அவர் தான் ப்ரோ. கரும்புலி, கருப்பா இருக்கிற கரும்புலி.
ஹாய் ப்ரோ, Congrats bro.
ரொம்ப thanks bro. வரவேன்னு எதிர்பார்க்கல உண்மையிலே, சத்தியமா நான்.
நான் அதான் உங்களுக்கு கால் பண்ணல, சர்ப்ரைஸ் வந்துடலாம் அப்படின்னு வந்துட்டேன்.
அப்படியா? செம்ம. உண்மையிலே அது நான் எதிர்பார்க்கவே இல்லை நீங்களாம் வருவீங்கன்ட்டு. ஏன்னா இப்போதானே ஒரு ரைடு போயிட்டு வந்தீங்க, பிஸியாக இருப்பீங்க, அதனால தான் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணல.
ஆமா, என்ன இருக்கு ப்ரோ? அது
இவங்க வந்து கிட்டத்தட்ட சென்னையோட அந்த பக்கத்துலேருந்து வராங்க. என்னங்கன்னா தண்டையார்பேட்டையிலேருந்து வராங்க. மகிழ்ச்சி. அண்ணன் எங்கிறது?
ஈக்காட்டு தாங்க.
அவர் இவரு கூட தான் வந்திருந்தாப்புல. Right okay.
ஆஹா, அப்பாச்சி மறந்துட்டீங்களா?
அப்பாச்சி உங்க ஃப்ரெண்டுன்னு நினைச்சேன் நானு.
அவன் இல்ல, அவன் வரல இன்னும்.
வரலையா? இவன் அப்பாச்சி ஊட்டி ரைடுக்கு வந்தாப்புல அவர் தானே?
ஆமா.
வாங்க வாங்க வாங்க. ஃபுல் மாடிஃபிகேஷன் ஊட்டி ரைடுக்கு ஒன்று ஒரு அப்பாச்சியில் வந்தாப்புல அவங்க அப்பாச்சி. நானும் அப்பாச்சி வாங்கிட்டேன் ப்ரோ.
நான் அப்பாச்சி விட்டு வெளில வந்துட்டேன். அண்ணன் சொல்லி தான் வந்தேன்.
ரைட், ஓகே, சூப்பர் ப்ரோ, வாங்க. சூப்பர் ப்ரோ, ரொம்ப நன்றி வந்ததுக்கு.
பார்க்கணும் தான் வந்தேன்.
ஆ, அப்படியே நீங்கள் போன் பட்டியில் இப்போ கொஞ்சம் இல்லை இல்லை, ஓகே ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ.
ஆஃபீஸ் முடிச்சுட்டு அப்படியே வரேன். இல்லை, நான் இல்லை, நான் நேற்று ஓடச்சா பார்த்துட்டு ஓடி வந்துட்டேன்.
ரைட் ரைட், வாங்க அப்படியே உள்ளே போவோம். வண்டியை கொஞ்சம் அப்படியே ஓப்பன் பண்ணிடுவோம். வாங்களா. Right, thanks bro.
Family கூட்டு வரலீங்களா?
ஆ, அது எப்படி வருவாங்க?
ஃபேமிலி கூட்டு வரலீங்களா? அப்புறம் ஓட்டிட்டு போகும்போது ஆமா தெரியும்.
இப்போ தான் போனேன் 3 நாளைக்கு முன்னாடி.
சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாம், ஃபேமிலியோட வந்திருக்காருன்னு கால் பண்ணல உங்களுக்கு.
இல்லை இல்லை, நான் 3 நாளைக்கு முன்னாடி போனேன். இவங்க வண்டி இருக்குன்னு தெரிஞ்சால் நாங்கள் இருந்திருப்போம், இல்லை ஏதாவது பிள்ளையில வச்சுருப்பேன்.
ஓகே ஓகே.
போயிட்டு போயிட்டு அலைய முடியாதுன்ட்டு விட்டாச்சு. அதில் என்ன எழுதிருக்கு பாருங்க ப்ரோ. வந்து நமக்கு ஐயோ பாருங்க, காயல் 92 ரைடர்ஸ்னு ஒரு இது வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
காயல் 92.
போரூர்லேருந்து, பூந்தமல்லியிலேருந்து. என் பேர் ப்ரோ தினேஷ்.
தினேஷ்.
தினேஷ் வந்து நமக்கு வரும்போது சும்மா கை வீசிட்டு வராமல்,
லைட் எரியுதுப்பா ஐயா, ஒருத்தவங்க லைட் எரியுது.
இவர் மாதிரி கை வீசிட்டு வராமல் அண்ணன் ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
இது செஞ்சது நம்ம ஆபீஸ்லயே
செஞ்சது என்ன லைட் எரியுது.
அதுதான் சொன்னோம். என் கை பட்டன்னு எரியுது. நீ சொன்னீங்களா ஒண்ணுமே எடுத்துட்டு வரல.
இப்போ நித்யானந்தா சீடரா நீங்க? இதுலயும் காயல் 92 ரைடர்ஸ் உலகமே சுத்துதுங்க.
போட்டோ பாருங்க, கீழே டச் பண்ணுங்க அந்த இதா
இங்க டச் பண்ணணுமா?
விட்டு விட்டு.
ஆமா, அங்க பாருங்க கலர் கலரா மாறுதுங்க. அடப்பா, அட்டகாசம் உண்மையிலே. என் போட்டோ வேற இருக்குதுல,
ஆமா,
சென்சாரு. என் போட்டோ இருக்குதுல, அந்த நம்மளோட லோகோவில் இருக்கும் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு கர்துங்களாவில் போய் கையை நீசிட்டு
அவ்வளோதான் மாறும். இவன் கூட போகும்போது போட்டோ
அந்த இது இருக்கு பாருங்க, போட்டோவோட இருக்கு.
இது மேலே வைங்க, வைங்க, இது மேலே வைங்க, அவ்வளோதான்.
இப்போ இப்படி வைக்கணுமா? ஓ சூப்பர் சூப்பர்.
ஞாபகமும்
இப்படியே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. அழகான ஒரு ஒர்க்கு. 3Dலாம் இதெல்லாம் பண்ணுறீங்க என்ன நீங்கள்?
எல்லாமே பண்ணலாம். நம்ம வண்டிக்கு தேவையான ஸ்பேர்ஸ் எல்லாமே பண்ணலாம்.
எல்லாமே பண்ணலாம், வண்டிக்கு உண்டான ஸ்பேர்ஸ் கூட.
எல்லாமே பண்ணலாம். நான் என் ஹெல்மெட் கூட அதான் போட்டுருக்கேன்.
ஓகே ஓகே, முதல்ல கான்டாக்டை கொடுங்க ப்ரோ, உங்கள் கான்டாக்டை கொடுங்க, கண்டிப்பாக பண்ணிடலாம்.
அந்த இதை நீங்கள் பண்ணுறீங்களா? எல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா
இது பாருங்க, காயல் 92 ரைடர்ஸ் அப்படின்னு போட்டு, அதில் இங்கேயும் பார்த்தீங்கன்னா காயல் ரைடர்னு போட்டு வித்தியாசமாக இருக்குங்க.
கையடுறா.
காயல் காயல் ப்ரோ, காயல் கையடுறா நீங்களா?
கையடுறானு
வேற லெவல் உண்மையிலே சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. கீ செயின் அதுவும் காயல் 92 ரைடர்ஸ்னு போட்டு நம்ம கடற்கரையில் இருக்க சிப்பியை எடுத்து எழுதி பேர் எழுதுகிற மாதிரி அழகாக 3Dலே போட்டு வச்சிருக்காப்புல.
அந்த மாதிரி.
சூப்பர்ண்ணே, ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கு நீடு வேணும்னாச்சுன்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. 3Dல எல்லாத்தையும் போட்டு தருவாப்லையா. ஆமாம், வீட்டு சாவி டூப்ளிகேட்டில் போட்டு விட்டுறாங்க,
அதெல்லாம் போடும்.
அது போட்டால் காலி ஆகிடும் வீட்டு. கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி வச்சுக்கோம். ஏன்னா நம்ம அப்படியே வந்துக்கிட்டே, ஏன்னா உங்களை வச்சு ஐயோ வந்துக்கிட்டே இருக்காங்க. இதோ அண்ணன் பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளமா, நம்ம ஊர் விளாத்திக்குளம் இந்த பக்கம் பக்கத்தில் தான் இருக்காங்கன்னு வந்திருக்காங்க. எனக்கு உண்மையிலே நிறைய பேர் பார்த்த முகங்கள், பழகின நெருங்கின நண்பர்களும் வந்திருக்காங்க. இப்போ புதுசாக நம்ம KRF நிறைய பேர் வந்திருக்காங்க. மகிழ்ச்சி. அண்ணன் பேர் வில்சன், நம்ம விளாத்திக்குளமா சார் வந்து வந்திருக்காங்க.
வில்சன்.
இவங்களும் வந்து எனக்கு எங்கன பையனே கடைசியாக லோனாவாலாவா லோனாவாலா போயிட்டு வந்திருக்காங்க.
ஆ
அவங்களும் வந்திருக்காங்க. இவங்க அதான் ஒன்று தொட்டா ஒன்று வர்ற மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ப்ரோ, பன்னீருக்கு இன்ட்ரடியூஷன் தேவை கிடையாது. ஆகவே நம்ம ஊட்டி ரைடில் அட்டகாசம் பண்ணோம் கடைசியாக. அதுக்கப்புறம் அடுத்ததாக சேர முடியாமல் கிடக்கு. ஏன்னா ரொம்ப அவரும் நிறைய போய்கிட்டு இருக்காரு. லடாக் கிடாக்கெலாம் முடிச்சுட்டு வந்துட்டாப்புல. அதுவும் பெரிய ஒரு சந்தோஷம். பன்னீர் ப்ரோ வந்தது உங்களோட ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு இருக்கணும்.
ஐயோ
மூத்த ரைடர், மூத்த ரேசர், 30 வருஷத்துக்கு முன்னாடியே ரேசிங்கில் கலக்குன ஆளுங்க இவங்க ஒருத்தங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் எனக்கு ஏற்கனவே பார்த்த மாதிரியே தோணுது. எனக்கு உங்களை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறேன்னு சொல்றியா?
அப்படியா? ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
நான் எனக்கு பார்த்த மாதிரியே தெரியுது. நீங்கள் எங்கேருந்துனே?
இங்கே தான், தாம்பரம்.
தாம்பரத்துலேருந்து. தாம்பரம் பக்கமே இருக்கு. ஆனால் எல்லாம் நான் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கேன்.
நான் இங்கே ஒர்க் பண்ணுற போரூரில்.
என்னைய உங்கள் வேலையை விட்டுட்டு நீங்கள் வர்றீங்கன்னா பெரிய.
அப்படி இல்லைண்ணே, போரூரில் ஒர்க் பண்ணுறேன். வீட்டுக்கு போகும்போது சரி உங்களை பார்த்துட்டு போகலான்னு.
ஓ சரி, அப்படின்னா ஓகேண்ணா, அப்படின்னா ஓகே.
ஆ
உங்கள் வேலையை கெடுக்காமல் நான் வச்சுருந்தேனே பெரிய விஷயம். அப்புறம் அவர் Apache rider, Apache, ரொம்ப நன்றி ப்ரோ, நன்றி நன்றி நன்றி.
hi bro, congratulations. Super super.
Classic rider அவர்.
கிளாசிக்கா?
இல்ல இல்ல, கிளாசிக்கான ரைடர்.
எல்லாம் ரைட்ஸ் போடுங்க.
ஆமாம், இவர் பயங்கரமான ஆள். நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஒரு டீமை மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு டேலண்ட் உண்டு ஆளுக்கு.
ஏன் கஸ்டமைஸ் பெயிண்ட் பண்ற ஆளையா?
கஸ்டமர்ஸ் பெயிண்டிங் பண்ணுறாப்லையா?
ஆமா,
இந்த ஹெல்மெட்டா பெயிண்டிங் பண்ணதா?
ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணாரு.
என் ஃப்ரெண்டு மட்காடுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காரு.
அப்படியா?
ஃப்ரெண்டு இருக்கு, இதை காமிக்கிறேன்.
நான் முதல்ல ஒரு எஸ்எம்கே வச்சுருந்தேன் தெரியுமா, அதுக்கு பண்ணணும் ஆக்சுவலி. நான் இப்போ அனுப்பி விட்றேன் ப்ரோ. அதை அப்போ எப்படின்னு பண்ணி ஏதாவது ஐடியா பண்ணுவோம் நம்ம.
நீங்க பண்ணது
சூப்பர் சூப்பர், நீங்கள் பண்ணது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆளை மட்டுப்படி காட்டணும் கண்டிப்பாக ப்ரோ சொல்லுவாங்க. இந்த நம்ம இன்னைக்கு வண்டி இங்கே எடுக்கிறதுக்கு முழு முதல் காரணம் ப்ரோ தான். ஏன்னா என்ன கையை கொடுக்க வருத்தப்படுறிய, கொடுக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை, ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு டைம் என் ஒய்ஃபோட நான் இங்கே ஷோரூமுக்கு வந்திருக்கும் போது ஒரே ஒருத்தர் தான் இந்த ஷோரூமில் இருந்தார். இவர் மட்டும் தான் உட்காந்துருந்தார். எல்லாம் லீவு, ஒரே ஒருத்தர் இருந்தார். என்ன ஏதுன்னு
அதான் ஏமாத்தி அவர் பிடிச்சிட்டாரு, வண்டி வாங்கிட்டாரு.
ஆமாம், வந்து வந்து காட்டினாப்புல ஷோரூமில் உள்ள குடோனில் கொண்டு போய் காட்டினாப்புல. காட்டும்போது எல்லாம் அது ஒரு அரை மணி நேரம் இருக்காது. எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தாப்புல. ஃபஸ்ட்டு வந்து என்ன இதெல்லாம் எனக்கு வேலை இல்லைன்னுலாம் நினைக்கல.
ஓ, இவர் தானா? எப்படி நீ தனியா போய் வீடியோ எடுத்தீங்க?
ஆமாம், இதான் இவர் தான் கேமராமேனு.
கிளம்பிட்டாரு.
அவ்வளோ அருமையாக செட்டப் பண்ணி கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் வண்டி வந்து ஒரு வண்டி வந்தோடனே அலாட் பண்ணி கொடுத்து, ப்ரோ நீங்கள் அங்கேயே இருங்க, எனக்கு டாக்குமெண்ட்ஸ் மட்டும் அனுப்புங்க, எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருன்னு சொல்லிட்டு அவ்வளோ பக்காவாக முடிச்சு வச்சாரு. நேற்று பேமெண்ட் கொடுத்தோன்னே இன்னைக்கு வண்டி கையில் கொடுக்குறாப்புல. ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. ஏன் உங்கள் சப்போர்ட்டு பெரிய ஒரு இது. சரியா? பாலா மோட்டோ விளாக்ஸ் இவங்க வந்து வந்திருக்காங்க, பெரிய மகிழ்ச்சி. லடாக்லாம் முடிச்சுட்டு வந்தவங்க, அதுவும் ஸ்ப்ளெண்டரில். ஸோ அவங்களுக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள் ப்ரோ. தொடர்ந்து பண்ணுங்கள். கொஞ்சம் பிஸ்னஸில் கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் பண்ண முடியலையா. யூடியூப் போட்டிருக்காங்க பாலா மோட்டோ விளாக்ஸ் அப்படி தானே. இப்போ அடுத்து திருப்பி போட ஆரம்பிச்சிருக்காங்க. டைம் இருந்தால் அண்ணனோட இதையும் பாருங்கள். என்ன நெக்ஸ்ட் வந்து இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னாச்சுன்னா, எங்கேருந்துன்னு தெரியலையே.
மாதவரம் கால் பண்ணேன்.
அதெல்லாம் தெரியும், சொல்லக்கூடாது.
ஆ.
இருந்தாலும் ஃபேமிலியாக வந்திருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இங்கே ஃபேமிலியாக இங்கே மட்டும் இல்லை, எங்கள் ஊருக்கு தூத்துக்குடிக்கும் என் பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அது இப்போ மறுபடியும் அதே பந்தம் தொடர்கிறது. இதை ஒருத்தர் பார்த்துட்டு காண்டாவார், யார் தெரியுமா?
செந்தில் இல்லை
செந்தில் என்ன கரெக்டாக சொல்கிறாப்புல.
தெரியல.
செந்தில் என்ன வருத்தப்படுவியா? என்ன செய்யறது, நீ விட்டுட்டு போயிட்டியா? நீங்கள் பாட்டுக்கு எங்கே போயிருக்கியா? ராஜஸ்தான் போயிட்டியா? நாங்கள் பின்னாடியே வந்து பிடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். பாய் போயிடுவோமா? பாய் கிளம்பிடுவோமா? தாத்தா இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லாமல் ஓடி வந்துடுவோம். பிள்ளைகளோட வந்திருக்கே, ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. பாய் வண்டியை வந்து வாழ்த்துக்கள், உங்கள் வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி. பாப்பா பாப்பா பா, சிவப்பு கலர் சிங்குச்சான்னு அழகாக மூடி வச்சுருக்காங்கங்க. நம்ம பைக் இப்போ ரெடியாக இருக்குது. பைக் என்னன்னு தெரியும் உங்களுக்கு, பட் கலர் யாருக்கும் தெரியாது. இங்கே நம்ம நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும் ஓரளவு கலரு. சூப்பராக இருக்குது வண்டி, நல்லா ஜெய்ஜாண்டிக்காக ஹைட்டாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு வீடியோ ரீல் மட்டும் தான் போட்டிருந்தேன், இந்த வண்டி வந்து எப்படி இருக்கும், என்ன எது எவ்வளோ ஹைட்டாக இருக்குது அப்படின்னு ரீல் மட்டும் தான் போட்டிருந்தேன். மற்றபடி இந்த வண்டி நம்மளோட வண்டி, இந்த மோட்டார் சைக்கிள் நம்மளோட மோட்டார் சைக்கிள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பைக்லெஸ் பாயாக இருந்து பாடுபட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு எங்கேயும் ரைடு போகாமல் இப்போ பாருங்கள் முழு ரைடராகவே மாறி நிற்கிறேன். இன்னும் ஜாக்கெட்டை மட்டும் போட்டு ஹெல்மெட்டை தூக்கி தலையில் கவுத்திட்டா அந்த ஆளை கிளம்பிடலாம் நார்த்துக்கு. ஆமாம், சவுத்துக்கு போனால் வீட்டுக்கு போகணும் பற்றிலாம் வீட்டில் பொண்டாட்டி திட்டுவா, இது பார்த்துட்டு இருக்கக்கூடாது, போனால் விட மாட்டா பார்த்துருங்க. அதனால் இங்கிட்ட இப்படியே நார்த்துக்கு போயிட்டோன்னு வைங்க, இப்படி ஒரு அப்படியே போயிட்டு அந்த ஆளை ஃபோன் போட்டு சொன்னால் வீட்டுக்கு வருவோம் அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு வரலான்னு பார்த்துட்டு இருக்கேன். அப்படிலாம் சொல்லலை, வீட்டுக்கு போயிடணும். சூப்பர் வண்டி வந்து வேறு லெவலில் இருக்குது. ஆனால் வந்தது அவ்வளோ பேர் நண்பர்கள் அத்தனை பேர் வந்திருக்கீங்க. சத்தியமாக எதிர்பார்க்கலங்க. நான் லடாக்கு போகிறேன் வாங்க, அங்கே போகிறேன் இங்கே வாங்கன்னா கூட 4 பேர் 5 பேர் தான். ஏன்னா அவங்களுக்கு வேலை இருக்கும். நம்ம காலையில் விடியாலையில் போவோம், பட்டு ஈவினிங் நேரம் அப்படியே திருப்பி காட்டுங்களேன். நல்ல நிறைய நண்பர்கள் அவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள், ரொம்ப மகிழ்ச்சி. அது குட்டி பிள்ளைகள்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப ஒவ்வொரு இந்த தமிழ் இந்த சென்னையோட அந்த பக்கம் இந்த பக்கம் அது இதுன்னு ரொம்ப தூரத்துல இருந்துலாம் வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் வந்தாச்சு. அந்த அண்ணனுக்காக மட்டும் பார்த்தி பிள்ளைக்காக வெயிட்டிங், அவரும் வந்துட்டார். ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம லாஸ்ட்டாக இதுக்கு தடா ஃபாரஸ்ட் போயிருக்கும்போது வந்திருப்பாப்புல ரைடு. ஸோ எல்லாரும் வந்தாச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். வண்டியை ஓப்பன் பண்ணிடலாமா? ஓகே. ரொம்ப உங்களோட வாழ்த்துக்கள் எனக்கு வேணும். நல்ல வாழ்த்துக்கள், எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க கண்டிப்பாக. ஓகே, ஆ ரைட் வாங்க. ஏ குட்டிமா வாங்க.
They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. I got all this potential that's deep inside of me. But they hate when you're successful cause they try to be. They sit there being judgmental because you're trying things. And they just want you to settle and do the right thing. So get a good job, don't slack off. Wake up every morning, make a good impression on your boss. Don't do anything that I wouldn't.
ஆமாம், Apache RTX happy motoring அப்படின்னு சொல்லி போட்டு அழகான ஒரு cake. Thanks bro, thanks thanks
நீங்கள் தான் முதல்ல.
thanks thanks thank thank you thank you so much. யாருக்கோ பாப்பா யாருக்கோ கேட்குது மாமா.
அது
ஓகே,
கொஞ்சமா.
வாழ்த்துக்கள். அது சும்மா கொஞ்சமா சாப்பிடுங்க போறோம்.
எல்லாரும் அவர் ஒண்ணுங்க, அவர் வந்து
சாப்பிடலாம், கொஞ்சம் தான் இருக்கு, சாப்பிட்ருங்க.
கொஞ்சம்.
கொஞ்சம் தான் இருக்கு, சாப்பிட்ருங்க.
ஐயா உங்களுக்கு Sugar வந்துருக்கும்.
Very good.
Give a fuck, I'ma keep chasing. They tell me that I'm never gonna make it. They want me to do something that can make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. I think this life could be special if I get rid of the devils. They think that I am a rebel. I think they want me to settle. There's nobody on my level. They think that work is too stressful. I think that work is essential. The grind is all in your mental. And I don't think you understand what I'll go through just to be in control of my life soon. All the negativity, man, I'm immune. I don't really need a mask with all I've been through. I've been making changes for the ages. 5, 10-year plans are contagious. I attack that shit, I'm tenacious. And if you ain't, get the fuck out of my way then. Got one life, I won't regret it. I will fight until I get it. I'll look back one day from heaven and say, damn, I learned some lessons. And say, damn, I have no questions. I had fun in every second, and the journey was a blessing, yeah. They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing.
Okay, ஃபைனலாக ஜம்முன்னு முடிச்சாச்சு. மணி எத்தனை மணி வரும் இது?
மணி என்ன பாச்சு?
8 மணி இருக்குமா?
7 தான்பா.
7 ஆகுதா? 5:30க்கெல்லாம் லான்ச் பண்ணி முடிச்சிட்டோம். சூப்பராக வண்டி இருந்துச்சு. இப்போ வந்து வண்டிக்கு லைட்டாக பெட்ரோல் போட்டு தரேன்ட்டு போயிருக்காங்க. இப்போ நாங்களாம் ஆமாம், பெட்ரோல் போட போயிருக்காரு.
ஓ, பெட்ரோல் போட போறா? பெட்ரோல் போட போறா.
அதான் கீர் நாப்பு வந்து கொஞ்சம் அப்படியே தூக்கி கொடுக்கணும் அப்படின்னாப்புல. ஏன்னா நமக்கு ஷூ போட்டுட்டு அது போடும்போது கொஞ்சம் இதாக முடியல, அதனால் அதுக்காக போட்டிருக்கேன். இப்படி போட்டுட்டு அப்படியே நாங்கள் பக்கத்தில் ஏதாவது டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். ரொம்ப மறுபடியும் thanks சொல்லிக்கிறேன் தீரா மோட்டார்ஸுக்கு. எனக்கு வண்டி ஒரே நாளில் கொடுத்து அடுத்த நாளே லஞ்ச் இதுக்கு டெலிவரி கொடுத்தவங்களுக்கு, அதுக்கு வந்த நண்பர்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்லிக்கிட்டுருங்க. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏதாவது டீ ஷாப்புக்கு போயிட்டு அப்படியே டீ குடிச்சிட்டு கூப்பிட்றேன். வண்டி எப்படி இருக்குங்க வியூவை நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். வரீங்களா? ஸ்வங் பார்த்தீங்களா? அட்டகாசமான ஒரு வியூவில் இருக்குதுங்க. அது பகலில் பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். நைட்டு நேரம் கண்ணாடிலாம் நல்லா வைடாக இருக்குது. ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. எதுவுமே நான் இப்போ சொல்ல முடியாது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கீர்லேயே தான் போய்கிட்டு இருக்கேன், அதுவும் அரை த்ராட்டில் தான் போய்கிட்டு இருக்கேன். அதனால் அது எப்படி இருக்குது, ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது ப்ரோ, சஸ்பென்ஷன் எப்படி இருக்குமோன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே சொல்ல முடியாது. இனிமேல் நாளைக்கு இருக்குல்ல, குளத்து தண்ணியை ஆறாக கொண்டு போக போகுது, நம்மகிட்ட தானே இருக்க போகுது. அதனால் நம்ம ஜம்முன்னு என்ன பண்ணலாம், ஒரு ரவுண்டு வண்டியை அடிச்சு நொறுக்கிட்டு உங்களுக்கு வீடியோ ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கேன், சரியா? ஓ ஓ எந்தன் பேபி, அருமையான வண்டிங்க. கையில் ஃபைனலாக கிடச்சிருச்சு நமக்கு. அட்டகாசமான ஒரு இது.
காய்ஸ், பக்கத்தில் இருக்க சங்கீதாவுக்கு வந்து நல்ல சங்கு சங்குன்னு சங்கு பிடிச்சிட்டு இருக்கோம். நல்ல சாப்பாடுங்க சங்கீதாவில். என்ன என்ன இங்கே என்னது தோசை எல்லாரும் பன்னீர் மசாலா. அண்ணா என்ன இட்லி? ஏன் போதும் என்ன? நானும் இட்லி தெரிஞ்சா இட்லி சொல்லியிருப்பேன் நான்.
நல்ல நான்வெஜ் ஹோட்டலில் நாள் செட் ஆகல இன்னைக்கு.
அப்படியா? நாள் செட் ஆகல இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. சரி, எனக்கும் இன்னைக்கு ஹெவியாக சாப்பிட விருப்பம் இல்லை. ஆமாம், ஆ அதெல்லாம் அப்படியா?
மதியமாக சாப்பிடல, அதனால தான். அதனால மதியமாக கூட சாப்பிடல.
அட பாவிங்களா, மத்தியானம் கூட சாப்பிடாம வந்தாரா நான்வெஜ் சாப்பிடலான்ட்டு.
ஏன்னா வண்டி பார்க்கணும்ல, அதனால தான் வாங்கி அவரை எடுத்திருக்கேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா அப்படியே நண்பர்களா. ஏன்னா அவங்கள எல்லாருமே வந்து அப்பயே வந்துட்டாங்க, 4, 4:30க்கெலாம் வந்துட்டாங்க. இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட 8 மணி ஆக போகுது. இன்னும் கூட இருந்து சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு பாண்டிங்களா நம்ம வண்டி வாங்கினதுக்கு ஒரு ட்ரீட்டு, அவ்வளோதான். எல்லாரும் நிறைய எல்லாரும் போயிட்டாங்க மேக்ஸிமம். நம்ம இருக்கிறவங்கள வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறோம். சூப்பருங்க, வேறு லெவல். இன்றைக்கி ஒரு நாளே வந்து ஒரு அருமையாக போச்சு. நம்ம KRF family கூட சுத்தமாக இன்றைக்கி ஃபுல்லாக இருந்தேன். ஆனால் நிறையா சூப்பர். இன்றைக்கி சாப்பிட்டுட்டு அப்படி நான் வந்து வண்டி பக்கத்தில் போயிட்டு
இனாகுரேஷன் பார்த்துட்டு வீட்டில் திட்ட போகிறாங்க பசங்கெல்லாம், எங்களையும் கூட்டு போகல.
அது என் பையன் திட்டுவான், அது வேறு விஷயம். ஆனால் வேறு வழி இல்லை இப்போதைக்கு. நம்ம ஒரு மாதிரி இடைஞ்சலான நேரத்தில் வண்டி கிடச்சிட்டு. ஸோ அதனால் நாம் இதுதான் பெரிய சந்தோஷம். எல்லாரையும் கூப்பிட்டு வந்து அப்புறம் அவங்க நேரம் வீட்டுக்கு போகணும்பாங்க, தூங்குறேம்பாங்க, இது ரொம்ப குழப்பம். இதோட ஓகே, சூப்பரான ஒரு மகிழ்ச்சியாக இந்த வீடியோவை நான் இதில் முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே நான் வந்து வீட்டுக்கு போகிறதுலையும் உங்கள் லைட்டாக ஒன்று பேச வேண்டியிருக்கு, அது மட்டும் பேசிட்டு அப்படியே கிளம்புவோம். காய்ஸ், சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அட்டகாசமான ஒரு இது. எல்லாரும் பக்கத்தில் சைடில் தான் ரைடர்ஸ் வந்துட்டுருக்காங்க. பாருங்க, இது எஸ்டி கரும்புலி, பின்னாடி ரோனின் வருது, அப்புறம் BR65 ஒன்று வருது, அப்புறம் ஒரு ஸ்ப்ளெண்டர் வருது. நாங்கள் இப்போ சிட்டிக்குள்ளே ரைடு போய்கிட்டு இருக்கோம்.
ப்ரோ முன்னாடி வந்துட போறீங்க.
என்ன
ஸ்ப்ளெண்டர் போகுது, மெயினே அதுதான்.
அப்படியா?
ஸ்ப்ளெண்டர் எல்லாம் இல்லையா, முன்னாடி போகுது.
பின்னாடி போகிறாரு. இல்லை பின்னாடி வந்துட்டாரு. என்ஜாய் பண்ணி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். டிராஃபிக்குள்ளே இப்போவே ஃபஸ்ட்டு வண்டியை எடுத்த உடனே டிராஃபிக்குள்ளே தான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு வந்து ரைடிங் பேண்ட்டு போட்டுட்டேன்னா அது கால் ஃபஸ்ட் டைம்னு காலை இறக்கி ஏற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இல்லை, கம்ஃபர்ட்டாக இல்லை. கம்பு கூட்டுக்குள்ளெல்லாம் குத்துது, கம்ஃபர்ட்டாக இல்லாமல் கால் இந்த ரோபோ கால் மாதிரி இருக்குது, மடக்க முடியல, நீட்ட முடியல. இதெல்லாம் ரைடிங்கில் போடணும், சிட்டிக்குள்ளே போட்டு அலைஞ்சா அப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது பொசிஷன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு நாளைக்கு வந்து நல்ல ரைட் ரிவ்யூ போட்டுறேன், சரியா? வண்டி எப்படி இருக்குது என்னங்கிற எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு ரிவ்யூ போட்டுறேன். ஓகே எஸ், அதுக்கப்புறம் அப்படியே நான் வீட்டுக்கு போக வேண்டியது தான். இந்த டிராஃபிக்கில் சிக்கி சின்ன பின்னமாகி நம்ம நண்பர்களையும் அப்படியே வந்து கொம்மனஞ்சாவடியில் வச்சு வழி அனுப்பிட்டு அப்படியே நான் வீட்டுக்கு போகிறேன். நீங்களும் இந்த வீடியோ நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்மளோட இந்த பைக்கை ரிவ்யூ போட வேண்டாமா, அது கண்டிப்பாக போட்டுருவேன். நெக்ஸ்ட் வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த நெக்ஸ்ட் ரிவ்யூ வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.